இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேனை தினமும் பருகிறதுனால என்னென்ன நன்மைகள், என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது தேனை வந்து கேரட் சாரோட காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பருகுனீங்க அப்படின்னா கண் பார்வை விருத்தி அடையும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் தேன் மற்றும் இஞ்சி சாறு கலந்து குடிச்சிங்க அப்படின்னா இருமல், தொண்டை வலி, மார்பு மார்பு சளி, மூக்கு ஒழுகுதல் மற்றும் மூக்கடைப்பு போன்ற உபாதைகள்லேருந்தும் நிவாரணம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அரை கிராம் கருப்பு மிளகை பொடி செஞ்சு கொஞ்சோண்டு தேன் கலந்து இஞ்சி சாரோட கலந்து குடிச்சிங்க அப்படின்னா ஆஸ்துமாவும் குணமாகும். அடுத்ததாக பார்த்தா ஒரு தேக்கரண்டி அளவு பூண்டு சாரோட இரண்டு கரண்டி தேன் சேர்த்து தினமும் ரெண்டு வேளை, அதாவது காலையில் மாலையில் அப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா இரத்த கொதிப்பு சீராகி இரத்த கொதிப்பு பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இரத்த சுத்திகரிப்பு, கொழுப்பு குறைப்பு. ஒரு குவளை வெதுவெதுப்பான தண்ணியில் ஒன்று அல்லது இரண்டு தேக்கரண்டி தேனும் ஒரு தேக்கரண்டி எலுமிச்சை சாறும் கலந்து தினமும் காலையில் காலையில் பாத்ரூம் போகிறதுக்கு முன்னாடி பருகணும். இது இரத்த சுத்திகரிப்பிற்கும் உடல் கொழுப்பை குறைக்கிறதுக்கும் வயிற்றை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் உதவும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மிக கடுமையான சில வகை தொற்று நோய்கள் அதை தணிக்கிறதுக்கும் உரசல் காயங்களுக்கும் ஆழமற்ற வெட்டு காயங்களுக்கும் சீழ்பிடித்த புண்களுக்கும் மருந்தாகும் தேன். தேன் பல மலர்களோட மதுரம் கலந்த ஒரு கலவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் நச்சுத்தன்மை வாய்ந்த மலர்களும் இருக்கும். நச்சு பொதுவாக காரம் மற்றும் உஷ்ண குணங்களை கொண்டு இருக்கிறதுனால தேனை காரம் மற்றும் சூடான உணவுப் பொருட்களோட கலந்து சாப்பிடாதீங்க. இதனால நச்சுத்தன்மைகள் வந்து மேலோங்கும் சாத்தியக்கூறு அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.